ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சேவக்கோழி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கணும், எந்த ஒரு நோயுமே அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பப்பாளி எடுத்துக்கலாம், கொஞ்சோண்டு வந்து வேப்பிலை எடுத்துக்கலாம், கொஞ்சோண்டு குப்பைமேனி கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது போக கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடு கொஞ்சம் ஒரு 2 பல்லு எடுத்துக்கலாம். போட்டு நல்லா அரைச்சிடணும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இஞ்சி கொஞ்சம் தேவை, ஏன்னா சளி எதுவுமே பிடிக்காது. கொஞ்சம் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்க, சின்ன பீஸாக தான் போடணும், ரொம்பலாம் போடக்கூடாது, காட்டம் அதிகமாயிரும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சேவக்கோழியை தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அது தண்ணியிலே கலந்து வைக்கலாம், நம்ம டேரெக்டாகவும் கொடுக்கலாம். கொஞ்சோண்டு மிளகும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே உள்ளே போட்டு டேரெக்டாக அரைச்சிடலாம். பப்பாளி எல்லாமே போடணும். போட்டு அரைச்சி டேரெக்டாக நம்ம சேவக்கோழி வாயிலேயே ஊட்டி விட்டுறலாம். இது போட்டிங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக எந்த ஒரு நோயும் வராது, நல்லா அதிகமாக பசி எடுக்கும், நல்லா சேவக்கோழியுமே ஹெல்த்தியாக இருக்கும். மந்த்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.